வணக்கம்.
Nineties kids versus two K kids ஃபன்னாக ஒரு போயம் கேட்போமா? மண்தரையில் கிரிக்கெட்டும் மரத்தடியில் ஆட்டமும் என வியர்வையில் நனைந்தோம் கூலாக. சைக்கிள் டயரும் ஒரு குச்சியும் போதும் ஊரையே சுற்றுவோம் ஜாலியாக. கட்டம் போட்டு பாண்டியாட்டம், கண்ணாமூச்சி, காகித கப்பல் என கூட்டணி போட்டு கூடி விளையாண்டோம். ஆறு மணிக்கு மேல் வீட்டுக்கு வராமல் அம்மா அடிக்கும் துடைப்பமும் எங்களுக்கு பாக்கியம். நோக்கியா ஃபோனில் ஸ்னேக் கேம் ஆட்டம், அதுதான் எங்கள் காலத்து பெரிய கிராஃபிக்ஸ் தோட்டம். டூ கே கிட்ஸ் விரல் நுனியில் உலகத்தை ஆட்டி வைக்கும் கூட்டம். ஸ்மார்ட் ஃபோன் இல்லை என்றால் இவர்களுக்கு பதட்டம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸும் ஐஃபோனில் போஸும் ஆன்லைனில் கேமிங் என இவங்க தான் பாஸு. bond பேபி கூட பாஸ்போர்ட் போடுது, டச் ஸ்க்ரீனில் தான் உலகத்தையே பார்க்குது. ஸ்டேட்டஸில் சோகம், ஸ்டோரியில் கெத்து என மாறிக்கிட்டே இருக்கும் இவங்க மன ஓட்டம். மொத்தத்தில் நைன்டிஸ் கிட்ஸ் வாழ்வை அனுபவித்தோம், டூ கே கிட்ஸ் வாழ்வை ரசிக்கிறார்கள்.